நண்பர்களே, நான் உங்கள் Richest Wealthy Tamil channel RG. இந்த வீடியோவில் richest habit and poorest habits பற்றி பார்க்க போகிறோம். இந்த வீடியோவில் சொல்ல போகிற ரிச் மேன் ஹேபிட்களை பார்க்காமல் ஒரு புவர் மேன், அதாவது குறைந்த நிதி வசதி உள்ளவர்கள், அதாவது Financial Freedom அடைய துடிக்கும் ஏழைகள் மில்லியனராக கடினம். ஆகையால் இந்த வீடியோவை கடைசி வரை ஸ்கிப் பண்ணாமல் பார்க்கவும். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணவும், உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் செய்து லைக்ஸ் பண்ணவும். மேலும் இந்த Richest Wealthy Tamil சேனலை தொடர்ந்து பார்ப்பதால் கிடைக்கும் நன்மைகள்: படிப்படியான பொருளாதார வளர்ச்சி, அதற்கான அறிவு, அபரிமிதமான பொருளாதாரம், இந்த மூன்றும் நிச்சயம். இப்பொழுது வீடியோவிற்கு செல்வோம். டி கார்வ் ஏக்கர் கூற்று: பணக்காரர்கள் தங்கள் வாழ்க்கையை தாங்களே உருவாக்கும் நம்பிக்கையும் பழக்கமும் கொண்டவர்கள். ஏழை மக்கள் தங்கள் வாழ்க்கை அதுவாகவே நடக்கும் என நம்பும் பழக்கமுடையவர்கள் என்று கூறுகிறார். இந்த அறிஞரின் கூற்றை வைத்து பணக்காரர்கள் மற்றும் ஏழைகளின் பழக்கத்தை விரிவாக பார்க்க போகிறோம். ரிச்சஸ்ட் ஹேபிட்: பணக்காரர்கள் தங்கள் வாழ்க்கையை கட்டுப்படுத்தும் மேம்படுத்தும் காரணிகள் தன்னிடம் உள்ளது என்று நம்புகிறார்கள். தனது இலக்குகளை நிர்ணயிப்பது, அதற்கு தேவையான முதல் செயல் மற்றும் படிப்படியான செயல்களை முடிவெடுப்பது மற்றும் விளைவுகளுக்கும் எல்லாம் தாங்கள் தான் பொறுப்பு என முடிவு செய்கிறார்கள். புவரஸ்டோடைய ஹேபிட்: குறைந்த நிதி வசதி உள்ளவர்கள் வாழ்க்கையில் எல்லாம் தாங்களாகவே நடக்கும் என்றும் அதிர்ஷ்டம், விதி எல்லாம் காரணம் என்றும் சொல்வார்கள். இது அவர்களின் வாழ்க்கை பாதையில் முன்முயற்சியின்மையையும் பற்றாக்குறையான செயல்பாட்டையும் ஏற்படுத்தும். இரண்டாவது ரிச்மேன் ஹேபிட்ஸ். செல்வந்தர்கள் தனக்கு வரும் சவால்களை தன் வளர்ச்சிக்கும் மாற்றத்திற்கான வாய்ப்புகளாக பார்க்கிறார்கள். மேலும் முயற்சியில் முன்னேற சில சில தடைகள் தற்காலிக தடைகளாக பார்க்கிறார்கள். அதே புவர் மேனுடைய ஹேபிட்டு மாறாக வாழ்க்கையின் நிகழ்வுகள் தானாகவே நிகழ்கிறது என்று நம்புகிறார்கள். இதனால் இவர்களின் வாழ்க்கையில் வரும் சவால்களை மேலும் எதிர்கொள்ளாமல் விடாமுயற்சியை கைவிட்டு ஹெல்ப்லெஸ்ஸாக இருக்கிறார்கள். மேலில் தொழிலிருந்து வெளியேறுவதும் வேலையில் ராஜினாமா போன்ற நிலைக்கு தள்ளப்படுகிறார்கள். தீர்க்கமான முடிவுகளை எடுத்து நடவடிக்கை எடுக்காமல் வாழ்க்கையில் நல்ல வாய்ப்புகளை தவற விடுகிறார்கள். பணக்காரர்களின் மூன்றாவது ஹேபிட்: தங்களின் செயலின் மேலில் உள்ள நம்பிக்கையானது முடிவெடுப்பதில் மற்றும் தங்களுடைய செயலில் உள்ள முன்பின் நடவடிக்கையினால் மாறலாம் என தன்னம்பிக்கையுடன் தொடர்ந்து செயல்படுகிறார்கள். அதே ஏழைகள் தங்களின் வாழ்க்கையில் நடக்கும் செயல் வெளிப்புற காரணிகளினால் நடக்கிறது என்றும் இதனால் பெருமுயற்சி எடுக்காமல் எதிர்வினையாகி வறுமை மற்றும் துன்பத்தின் சூழலில் ஆட்படுகிறார்கள். நான்காவது ஹேபிட்: பணக்காரர்கள் தங்கள் சொந்த தொழில்களுக்கும் அவற்றின் செயல்பாடுகளுக்கும் நல்ல முடிவுகளுக்கும் மேலும் நல்ல முடிவுகளினால் வரும் வருமானத்திற்காக எவ்வளவு நிதி வேண்டும் என்று வரையறுத்து அவற்றிற்காக முன்முயற்சி எடுத்து செயல்படுகிறார்கள். அதே விஷயத்தில் ஏழைகள் சொந்த செயல்கள் தொழில்களுக்கு முயற்சி செய்த பின் சிறு தடங்களுக்கு கூட சலித்து கொண்டு தனக்கு பணம் அதிர்ஷ்டமில்லை என்று நினைத்து முயற்சியை கைவிடுகிறார்கள்.
ஐந்தாவது பணக்கார ஹேபிட், தங்களின் செயல்திறன் மிக்க அணுகுமுறையை கற்றுக்கொண்டு நல்ல திறன் நடவடிக்கை எடுக்கவும் நிதி மேம்பாட்டிற்கு தேவையான இலக்குகளை வகுக்கவும் முனைகிறார்கள். அதே விஷயத்தில் ஏழைகள் எதிர்வினையில் அணுகுமுறையையும் கொண்டுள்ளனர். அதனால் சுறுசுறுப்பாக வடிவமைத்தல் நிதி முன்னேற்றத்திற்கான வாய்ப்புகளை உருவாக்குவதை விட சூழ்நிலைக்கு எதிர்வினையாற்றும் போக்கை கொண்டிருக்கிறார்கள். ஆறாவது பணக்கார ஹேபிட், தங்களுடைய பிரச்சனைகளை வாய்ப்புகளாக பார்க்கிறார்கள். பிரச்சனை தன்மை அறிந்து மேலும் தீர்வை நோக்கி முயற்சி எடுத்து வெற்றி பெறுகிறார்கள். அதே விஷயத்தில் ஏழைகள் தங்களின் பிரச்சனைகளுக்கு வாய்ப்புகள் வரும் என்று எதிர்பார்த்து காத்து இருக்கிறார்கள். அதே நேரத்தில் பிரச்சனையிலேயே கவனம் செலுத்துகிறார்கள். ஏழாவது பணக்கார ஹேபிட், தங்களுக்கு வரும் எதிர்மறையான நிகழ்வுகளை தீர்க்க தீர்வை தேடுகிறார்கள். அதே விஷயத்தில் ஏழைகள் தங்களுக்கு வரும் எதிர்மறை நிகழ்வுகளை தீர்வை தேடாமல் அந்த பிரச்சனை பெரிதுபடுத்துகிறார்கள். அவர்களின் குறைபாடுகளுக்கு தான் தான் காரணம் என்று நினைக்காமல் வெளிப்புற காரணிகள் காரணம் என்று முடிவெடுத்து விட்டுவிடுகிறார்கள். எட்டாவது பணக்கார ஹேபிட், தன்னுடைய நிதி நிலைமை முன்னேற தொழில்துறைக்கு தேவையான நுணுக்கங்களை கற்க நீண்ட கால வாய்ப்பை பயன்படுத்துகிறார்கள். உதாரணமாக பண முதலீடு, கல்வி கற்க, நீண்ட கால பயிற்சியில் ஈடுபடுவது போன்றவை அவர்கள் முன்னுணைப்பாக செயல்படுகிறார்கள். அதே விஷயத்தில் ஏழைகள் தன்னுடைய நிதி நிலைமைக்கு குறுகிய கால அல்லது உடனடி தீர்வு கிடைக்குமா என்று பார்க்கிறார்கள். அதனால் தோல்வி, வளர்ச்சியின்மை அடைகிறார்கள். ஒன்பதாவது பணக்கார ஹேபிட், ஆபத்தை எதிர்கொண்டு நீக்கும் அணுகுமுறை உள்ளவர்கள். உதாரணமாக ஒரு ஸ்டார்ட் அப் முதலீடு செய்ய வாய்ப்பு ஏற்பட்டால் பணக்காரர்கள் இந்த முதலீடுகள் உள்ள ஆபத்தை நன்கு அறிந்து கணக்கிட்டு அதற்கான வாய்ப்புகளை அதிகம் தேடி அதற்கான மதிப்பீடு அதிகம் இருந்தால் பணத்தை பெருக்குவதற்காக வாய்ப்புகளாக பார்க்கிறார்கள். அதே விஷயத்தில் ஏழைகள் ஆபத்தை, அதாவது ரிஸ்கை எதிர்கொள்ள பின்வாங்குகின்றனர். உதாரணமாக ஸ்டார்ட் அப்பில் முதலீடு செய்ய வாய்ப்பு ஏற்பட்டால் உடனடியாக ஏழைகள் நிராகரிப்பார்கள். தன்னுடைய குறைந்த சொத்தையும் அழித்து விடும் என்று எண்ணி ஸ்டார்ட் அப்பை தவிர்ப்பார்கள். பத்தாவது பணக்கார ஹேபிட், கற்றல் மனப்பான்மை உடையவர்களாக இருப்பார்கள். பணக்காரர்கள் கற்றல் மனப்பான்மை உடையவர்களாக இருப்பார்கள். பத்திரங்கள், ரியல் எஸ்டேட்டுகள், பங்குகள் மூலம் பெரிய வருமானம் உடனடியாக வராது என்பதை அறிந்து, ஆனால் அவற்றை பற்றி நன்கு கற்று அதில் ரிஸ்க் எடுத்து தேர்ச்சி பெற்று சம்பாதிக்கும் திறனை பெறுவார்கள். உதாரணமாக அமெரிக்காவில் பில்லியனர்களாக யாரும் பிறப்பதில்லை. அவர்கள் அபரிவிதமான பணத்தை சம்பாதிக்க கற்றுக்கொள்கிறார்கள், பில்லியனராக வாழ்கிறார்கள். அதே விஷயத்தில் ஏழைகள் கற்பதில் படிப்பதில் ஆர்வம், மகிழ்ச்சி காட்டுவதில்லை. அவர்கள் உடனடி லாபம், திருப்தி பற்றி கவலைப்படுகிறார்கள். தங்களுக்கு தெரியாததை கற்க ஆசைப்பட மாட்டார்கள், முயற்சி எடுக்க மாட்டார்கள். அதனால் தோல்வியையே அடைகிறார்கள். 11வது பணக்கார ஹேபிட், தங்களுக்கு எல்லாம் தெரியும் என்ற மனப்பான்மை இல்லாமல் நிறைய தெரிந்து கொள்ள வேண்டும் என்ற மனப்பான்மையுடன் அறிவுரைகளை கேட்க தயங்குவதில்லை பணக்காரர்கள். ஒவ்வொரு இடமும் கற்றுக்கொள்கிறார்கள். எதிரெதிர் கண்ணோட்டம், விவாதத்தை நன்கு கவனித்து தனக்கு தேவையானதை அங்கிருந்து எடுத்துக்கொள்வார்கள். சவால்கள் வந்தால் அதை சமாளிக்க கற்பது ஒன்றே சிறந்த வழி என்பதை அறிந்து கொள்வார்கள்.
அதே விஷயத்தில் ஏழைகள் தனக்கு தெரியாததை மற்றவர்களிடம் கேட்க யோசிப்பார்கள், தயங்குவார்கள். எதிரெதிர் கண்ணோட்டத்தை கேட்க விவாதத்தில் கலந்து கொண்டு தனக்கு தேவையானதை கற்க தயங்குவார்கள். சவால்கள் உள்ள காலகட்டத்தில் பாதுகாப்பற்றவர்களாக உணர்வார்கள். இந்த வீடியோவில் உள்ள விவரங்கள் உங்களுக்கு பிடித்திருந்தால் தேவையானதை எடுத்துக்கொண்டு தேவையற்ற ஏழைகளின் பண்புகளை களைந்து நீங்கள் எங்கு இருக்கிறீர்கள், எப்படி முன்னேற விரும்புகிறீர்கள், என்ன வகையான மனநிலை உங்களிடம் உள்ளது என்பதை நன்கு அறிந்து பணக்கார நிலையை அடைந்து செல்வம் கொளிக்க வாழ்த்துக்கள். இந்த வீடியோவில் உள்ள விவரங்கள் உங்களுக்கு பயனுள்ளவையாக இருக்கும் என்று நம்புகிறேன். மேலும் எனது அடுத்த பார்ட் 2வில் மேலும் பார்ப்போம். சப்ஸ்கிரைப் செய்து வீடியோவிற்கு ஆதரவளிக்கவும். நன்றி. வாழ்க வளமுடன்.